ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கமல் சார் மற்றும் சிம்பு சார் நடிப்பில் வெளியாக உள்ள தக் லைஃப் திரைப்படம் இதுவரையும் ப்ரீ புக்கிங் மூலம் மட்டும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதான் டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வெளிநாடுகளில் தக் லைஃப் திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங்லாம் தொடங்கிட்டாங்க. ஸோ தமிழகத்தில் எப்போது தொடங்குவாங்க அப்படின்னு தான் ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. படம் வேற வரும் ஜூன் 5ஆம் தேதி உலகம் முழுவதும் வெளியாக போகுது. இன்னும் 5 டேஸ் தான் இருக்குது. படத்துக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படம் வெளியாவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? கர்நாடகாவில் படம் வெளியாகலை அப்படின்னா 20 கோடி வரை நஷ்டம் ஏற்படும் அப்படின்றக்கான ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, ஜூன் 5ஆம் தேதி வெளியாக உள்ள தக் லைஃப் திரைப்படம் இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுவதும் ப்ரீ புக்கிங் மூலம் மட்டுமே 1 கோடிக்கு மேலே கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. தக் லைஃப் திரைப்படத்திற்கு போட்டியாக 1 ஆர் 2 திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. அதுவும் சிறிய பட்ஜெட் படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக போகுது. இந்த ஒரு காரணத்தினால கண்டிப்பாக முதல் நாளில் தக் லைஃப் திரைப்படம் நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதுவரையும் 1 கோடிக்கு மேலே ப்ரீ புக்கிங் மூலம் மட்டும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ டே 1ல தக் லைஃப் திரைப்படம் தமிழகம் மற்றும் வேர்ல்டு வைடா எவ்வளோ கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ண நண்பா. Thank you.